வேற லெவலில் இருக்கு தெரியுமா? தம்பி வந்து நின்று தாங்க எனக்கு மாட்டார்.
இந்த நிகழ்ச்சி அவ்வளோத்தையும் சாப்பிடுவேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அம்மு.
நான் சந்தோஷ்.
நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பார்த்தாலும் தெரியுமா, ஒரு புது இடத்துல நிற்கிறோம். என்ன அதாவது புது இடமாண்டு இல்லை, எங்கட
பழைய அம்மா. எங்க மாமி
எங்கட அம்மா விட்டு அப்போ இவன் உங்களுக்கு யாரவர்? உங்களுக்கு அம்மா தானே. அப்போ நாங்கள் இன்றைய தினம் எங்களோட அம்மா விட்டா நிற்கிறேன். நேற்றைய தினமும் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ வேற இல்லையானே. அவன் கொஞ்சம் எங்களுக்கு சூழ்நிலை பிரச்சனையால் அது தம்பி சரியான செய்வார். அப்போ அதனால நேற்றைய தினம் வீடியோ போட இல்லை. அப்போ அதுக்காண்டி எங்களோட அனைத்து உறவுகளுமே எங்களை மன்னிச்சு கொள்ளுங்க. என்ன இனிமே இந்த தப்பு செய்ய மாட்டோம்.
தப்பு செய்ய மாட்டோம் my Lord.
மயிலாட் தப்பு செய்ய மாட்டார் இவர். அப்போ நாங்கள் இன்றைக்கு என்ன இன்றைக்கு சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா குக்கிங் தான்.
கச்சான் தட்டு.
அப்போ சர்ப்ரைஸ் ஆளு கொஞ்சம் பேர் அது ஒரு நாளைக்கு பிளாஸ்டரை வாய்க்கு ஒட்டிட்டு தான் ஆளை கொண்டு விட கதைக்க கூடாது. ரைட்டு. அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு சந்தோஷம் நாச்சைக்காண்டி கச்சாந்தட்டு தான். கச்சாந்தட்டுன்ற பேரில் கச்சான் வாங்கின்னு வந்துட்டேன். ஆனால் விடவே மாட்டேன்ட்டு சாப்பிட்டு கொண்டே இருக்கிறாரு. ஏன் அப்படி எல்லாம் சாப்பிட்றீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நீங்கள் சத்தமாக கச்சா தாங்க விளங்கும். என்ன மெக்கு இல்லையா?
ஓகே.
அப்போ நாங்கள் அதனால சந்தோஷம் ஆசைக்காண்டி கச்சாந்தட்டு தான் செய்ய போகிறோம். அதே நேரம் செந்திரனும் பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டா வேலை, செந்திரன் வேலையை போயிட்டார்.
வேலைக்கு
அப்போ அதனால் நானும் சந்தோஷம் இன்றைக்கு அம்மா விட்டு, அதுவும் சந்தோஷக்காண்டி நாங்கள் எங்களோட அம்மா வீட்டை வந்து தான் கச்சாந்தட்டு செய்ய போகிறோம். ஏன்னா அவள் கச்சாந்தட்டு பெரிய அளவில் இல்லையானா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு செய்ய போகிறேன். என்ன நார்மலாகவே கச்சாந்தட்டு செய்யலாமா?
இன்றைக்கு தான் முதலா செய்ய போறா பார்ப்போம்.
எல்லாமே இப்படி தான். இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் பழகுறேன். அப்போ அதனால அந்த ட்ரைனிங் அப்போ இருக்குது.
ரெய்னி
அப்போ அதுக்கு நாங்கள் தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கச்சான். அதாவது இங்கே உங்களுக்கு கேமராமேன் இல்லை செந்துறேன்.
கச்சான் தட்டு
இங்கே பச்சை கச்சான், அதாவது கோதுடச்ச கச்சான் வாங்கி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி அதுக்கு தேவையான அளவு சீனி, அதாவது வெள்ளை கலரா, அப்போ அதுவும் வாங்கி வச்சிருக்கிறோம்.
சீனி
என்ன ரெண்டும் தான் உண்மைக்குமே தேவையான பொருள். முக்கியமான இன்னும் ஒன்று தண்ணி. நாங்கள் தண்ணியான எடுக்கல, நீங்கள் மறந்துட்டீங்க.
மறந்துட்டோம் பார்த்தீங்களா?
சரி விடுங்க, குழம்பா எங்கள் ஆறுதலாக எடுப்போம். என்ன அப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு கச்சாந்தட்டுக்கு என்ன தேவை தெரியுமோ?
தண்ணி
இல்லை, கச்சான வறுக்கணும், அதான் முக்கியமாக தேவை. ஏன்னா இப்படியே இதென்னா பச்சை கச்சான் தெரியாது உங்களுக்கு. அப்போ நாங்கள் சட்டியை ஃபஸ்ட்டு சூடாக்கணும் என்ன. அப்போ நாங்கள் இதில் சட்டியெல்லாம் சூடாகட்டும்.
காத்து காடி வருதா?
டே கொஞ்சமோ அம்மா விட்டு அதோட வெளியிலே என்றபடியாக காற்று கொஞ்சம் விடாதுதான். என்ன சந்தோஷம் போண்டங்க சொல்லுது, அட வீட்டை போக சொல்லுதோ.
உங்களை போன்னு சொல்லு, வீட்டை போக சொல்லு.
நாங்கள் இந்த கச்சானே இந்த வடிவாக வறுத்து உடைச்சி வரக்கணும் என்ன. அப்போ நாங்கள் அதனால வறுத்து போட்டு தான் உடைக்க போகிறோம். தொட்டு பாருங்க சந்தோஷம் இருக்கா கையை வச்சு.
ஏய் நீ
இல்லை சூடா அஞ்சு அக்கா தொட்டுட்டு பயன்சாதீங்களே இப்படி.
கூட
ரைட். அப்போ நாங்கள் இனிமேலுக்கு கச்சானை போட்டு வறுப்போம் என்ன. காசை கூட்டுவோம். ஐயோ காசை கூட்டுவோம் நிப்பாட்டி போட்டு. ரைட். இந்த கச்சானை இதுக்குள்ளே போட்டு வறுக்கணும். வரங்க சந்தோஷ். நீங்கள் ஒரு நான் கிட்ட பேப்ப காட்டுறேன்னு என்ன. ஆ வரங்க கவனமா. இங்கே பாருங்கோ, அப்படியே வந்து பார்ப்போம் வாங்கோ. இங்கே பாருங்கோ கச்சான் என்ன சந்தோஷ் நல்லா இருக்கும் சந்தோஷ் கச்சான்
சாப்பிட்டு பார்த்தா
சாப்பிட்டு பார்த்தா தெரியும். அதே மாதிரி இங்கே பாருங்க தேவையான அளவு சுகர், அதாவது சீனி. என்ன கொஞ்சம் சீனி ஒத்து வராதான் என்றாலும் சந்தோஷுக்காண்டி.
பாக்கு கொடுக்குறதே இல்லை,
பார்த்தீங்களா?
கொடுக்கக்கூடாது. சுகர் பிபி.
பிபி யாருக்கு? உங்களுக்கு எனக்கோ?
தங்கச்சி நான் சமைக்கிறவங்களுக்கு தெரியாத.
ஆ சரிங்க அண்ணா, நீங்கள் காணும் போங்க. இது நாங்கள் நல்ல வடிவாக வறக்கணும். ஏனென்றா அப்போ தான் நல்லா இருக்கும். என்ன செய்கிறீங்க காசை போட்டு?
இது ஹீட், இது கிராமத்து நான் ஹீட் தான்.
ஸோ எப்படி சந்தோஷம். இந்த கடவுளை பயமா கிடக்கு. வேணா விடுங்கோ. இது என்ன கீழே எல்லாம் வருது புகை நெருப்பு எல்லாரும் அந்த ஓட்டை கீழே வர்றது. இது அமர்த்த வெளியில இருந்து எல்லாம் வருது. ஏன் அப்படி போனா கீழே வச்சுட்டு எல்லாம்
ஆபத்து.
இதை நாங்கள் நல்ல வடிவாக வறுக்கணும். வறுத்துட்டு வச்சா நீங்க தொடக்கூடாது. இது கச்சை
எதுக்கும் சேஃப்டியாக ஒன்று வச்சிங்க.
உங்களோட கஷ்டம் தான் எனக்கு கச்சாந்தட்டு செய்கிறன்றது. அடி வாங்கத்தான் போறீங்களா நீங்க தானே? இப்போ இதை நல்ல வட்டிவாக வறுக்கணும். வட்டிச்சு போட்டு இந்த வடிவா பொண்ணு நிறமா வறுக்கணும். விட்டாலும் எரிஞ்சு போடும். இது இவ்வளோ கச்சான் எடுத்து வச்சிருக்கிறாருன்னு பார்த்தீங்களா?
சாப்பிடு.
ஆனால் தெரிய மாட்டேன் நான் கச்சான் வறுத்து போட்டு
அதான்
இப்படியே நல்ல வரப்படட்டும். அப்போ நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? இதை நினைச்சு கச்சான் தட்டை நினைச்சு வருமா வராதா?
அப்படின்னா பெரும் வராட்டி நான் சாப்பிடு.
மறுபடியும் சாப்பிட்ருவோம் என்ன நாங்கள்.
கச்சான் வேஸ்டாகும் இல்லை எவ்வளோ அந்த கச்சான்
இந்த இது உண்மைக்குமே நான் கால் கிலோ தான் வாங்கிக்கொண்டு வந்தேன் நான். ஏனெண்டா அது அவ்வளோ ஒன்று இனிப்பண்டோன்னு எல்லாரும் கூட சாப்பிட மாட்டேன்னு தானே. அப்போ நாங்கள் கொஞ்சம் தான் வாங்கிக்கொண்டு வந்தோம், கால் கிலோ வாங்கிக்கொண்டு வந்தேன் நான். அதோட கச்சாமுத்து விலை தான் உண்மைக்கு. கால் கிலோவே 250 ரூபாவா 300 ரூபா சாரி. அப்போ நாங்களும் வாங்கிக்கொண்டு வந்து நாங்களே என்ன ஆனால் உண்மைக்குமே இதெல்லாம் சந்தோஷம். அந்த கச்சாந்தாட்டு லோய்க்கான கடையில் விற்கிது. அந்த 10 ரூபா கச்சாந்தாட்டு இந்த துண்டு தான் வரும், அது 10 ரூபா. இதில் பார்ப்போம் எத்தனை கச்சாந்தாட்டு வேறு இது லாபமோ நட்டமோன்னு பார்க்க போகிறோம். ஏண்டா அப்போ 250 தட்டை வேணும் வந்தால் தான் சரி. இதில் அநேகம் பேரம் கூட பார்ப்போமே. இது நல்ல வடிவ வரக்கடை. நீங்கள் ஒரு பாட்டுன்னு பாட்டு விடுங்க. என்ன வேண்டாம் விடுங்க, தயவு செய்து பாட வேண்டாம் விடுங்க. ஆனால் உண்மைக்குமே எங்களை நிறைய உறவுகள் பார்த்து கொண்டு இருந்திருப்போம். என்னடா அம்மாக்கள் வீடியோ வர இல்லை வர இல்லைன்னு. கண்டிப்பாகவே உண்மைக்குமே நாங்கள் ட்ரை பண்ணி நாங்கள் அப்படி இருந்து நைட்டு ஆயிட்டு எங்களால் சத்தியமாக போடலாம் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை வர்றதானே.
தேடிப்பினா
அப்போ
ஞாயிற்றுக்கிழமை கடையெல்லாம் பூட்டு குக்கிங் செய்யலாது.
குக்கிங் செய்கிறதை விட நாங்கள் வெளியில் போகிறோம் இதில் ஐடியாலாம் இருந்து நாங்கள் நான் செந்துரனும் அப்போ பேருந்து போகையில் என்ன அப்போ ஒரு நிமிடம் போகலாம் போயிட்டு அதனால் நாங்கள் வீடியோ ஒன்றும் பதிவு செய்யலை.
சூழ்நிலையால ஒரு வெள்ளை கச்சான்
அப்போ இது நல்லபடியாக வரப்பட்டோன்னு பார்ப்போமோ? வரப்பட்டோன்னு பார்ப்போம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நான் சந்தோஷம் வடக்க சொல்லிட்டு நான் போய் அம்மாவோட கொஞ்ச நேரம் இருந்தேன். நான் சந்தோஷம் என்ன நடக்குது? கச்சான் எல்லாம் கீழே ஓட்டுறீங்களோ? கை நோத பாப்பா உங்களோட கச்சான் தட்டே இருக்கா? சு மறுபட்டுட்டு நீங்கள் வேறங்க. உண்மைக்குமே நல்ல வடிவா கச்சான் மறுபட்டுட்டு என்ன சந்தோஷ்
ஒரு ஹெல்ப்பும் நான் தான்
எல்லாம் ஹெல்ப் நீங்களா? கச்சான் தான் நீங்களா? சரி கையுல இதை இப்படிதான் உங்களுக்கு அம்மா சமைக்கிறவா என்ன? எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்தீங்களா? சரி, அப்போ நம்ம எல்லாமே யோசிக்காங்க. ரைட், அப்போ உண்மைக்குமே கச்சான் வரப்பட்டுட்டு நாங்களை இனிமே என்ன செய்யணும்? இந்த கச்சானை உடைக்கணும். இறக்குங்கள்.
நாளைக்கு
நீங்கள் உங்க கடவுளான உடைக்க கூடா, அடிப்பேன் நான். நீங்கள் உடைச்ச விடுங்க, இருக்க போடுவோம். ஓகே, இதுக்குள்ள போட்டு கச்சான் தட்டெல்லாம் உடைக்கணும் ஃபர்ஸ்ட்.
நான் அப்படி
என்ன செய்வீங்க நீங்கள்? அப்படி ஒன்றுமே செய்ய வேண்டாம். என்ன யோசிக்கிறாங்க? நானே எல்லாம் செய்யணும். என்ன நீங்கள் பேசாம நின்றா காணும் எனக்கு பக்கத்தை.
சட்டன்
ரைட், இங்கே இறங்கோ. இனி இந்த கொஞ்சம் சுடும், சரியா சுடும். நாங்கள் இனிமேல் இதை உடைக்கணும்.
நான் சாப்பிடணும் சுடல.
உங்களுக்கு சுடாதானே உங்கள் வே எப்படி?
சரி,
அப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறணும். என்ன ஆறுனா தான் உச்சோ இந்த கோதெல்லாம் உடைக்கலாம், இல்லாட்டி கஷ்டம். வெந்து போட்டோம்.
நீங்களாச்சும் புரியும், நான் புரியல.
அதான் பிரச்சனை. தெரியும் தானே சின்ன பிள்ளையல்லோ. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் தோணே. உண்மைக்குமே சரியா சூடு. ஐயோ கடவுளே, கையெல்லாம் அள்ளுது இதால அகப்பியால.
எங்க பாட்டி காலத்துல அம்மம்மா அப்படிதான் செய்வாங்க.
அது கோதுவலை உடைச்சிட்டு தான் செய்கிற வேணும்.
நீங்களும் பாட்டி தானே? நீங்களும்
எப்படி சொல்லிட்டீங்க பாத்தீங்க?
உம்மா உங்களுக்கும் வயசு கூட தான். இப்போ எத்தனை ஒரு 94 இருக்கும். ஆ சொன்னா
இங்கங்கோ
என்னங்கோ? ஆ கச்சானே கொட்டி விடுங்க அப்படியே.
ஒரு துளி ஒரு கச்சம் போவாது.
இங்கே
அப்படி என்ன செய்யாது
நாங்கள் இனிமே உண்மைக்குமே இவ்வளோ கச்சானம் முடைக்கணும். அதுதான் பிச்சிய வேலை. ஐயோ.
பாத்தீங்களா? நான் ஒரு கச்சானம் அடிக்கல.
நாங்களும் இப்போ இங்கே இப்படித்தானே இல்லை கச்சானம் மாறினோன்னு தான் கொஞ்சம் உடைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ இங்கே வேணுங்க. அப்போ நாங்கள் இனிமேல் என்ன செய்யணும், இந்த கச்சானை எல்லாத்தையும் இங்கே இப்படியே உடைப்போம். என்ன சந்தோஷம் உடைச்சி கோதெல்லாம் எடுத்து இதை கொஞ்சம் சந்தோஷம் சொன்ன போல் அம்மம்மாக்கள் செய்கிறது போல் கோது போல் இப்படியே தட்டுவோம். ஆனால் உண்மைக்குமே போகும் தான் கோது சந்தோஷம் சொன்னது போல். சரி, அப்போ இல்லை கோதையும் தட்டி போட்டோம். நாங்கள் கச்சானோட எடுத்துட்டு பார்ப்போமே.
பாப்போம்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கச்சான் எல்லாம் ரெடி ஆகிட்டு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு நானும் சந்தோஷம் கச்சான் உடைச்சி முடிச்சிட்டோம். ஏன்னா உண்மைக்குமே கச்சான் உடைக்கிற பெரிய வேலையாக போட்டு சுட சுட அதுவும் லேட்டாக ஆகுதுன்னு நானும் சந்தோஷம் டக் டக்குன்னு உடைச்சு நாங்களே என்ன. ஆனால் அதுக்குள்ள சில நேரம் எடுத்து சாப்பிட்றேன் என்னுடைய கொடுக்காமலும் வச்சிருந்தேன் நான்.
இல்லைங்க
அப்புறம் ரைட், நாங்கள் இனிமேல் கச்சான் உடைச்சிட்டோம். அடுத்த என்ன செய்ய போகிறோம், சீனி பானி வைக்க போகிறோம் என்ன. அப்போ நாங்கள் இதுக்குள்ளே சீனி பானி எடுத்து வச்சிருக்கிறோம். அதான் அந்த இல்லை, அப்போ நாங்கள் அதை இந்த சட்டிக்குள்ளே போடுவோம்.
இதுக்கு என்ன விட வேண்டாமா?
இது எப்படியும் ஒரு 150 கிராம் சீனி அளவுக்கு எடுத்தேன்னா சந்தோஷம் இப்படி அமர்த்தக்கூடாது, பயமாக கிடக்கு. அப்போ இனி இதுக்குள்ள நல்ல வடிவாக கரையணும்.
நீங்களும் பக்காங்க.
அதுக்காண்டி நான் ஒரு துளி தண்ணி விடுறேன், துளியா கொஞ்சம் கரைஞ்சி கொடுக்குறதுக்காண்டி. அப்போ அதுக்காண்டி நான் ஒரு துளி தண்ணி கொடுப்போம்.
வாவ்,
என்ன கரையணும் இல்லோ. பார்த்தீங்கன்னா
அப்படி பட்டியா அடிக்க போறீங்க?
பட்டி என்ன பட்டி அடிக்கிறது?
பட்டியா இருக்கும்.
இது வட்டம் பட்டி இல்லை, இது வட்டம்.
வட்டத்துக்கு என்ன மாதிரி வேண்டியதான்.
அப்ப இது இப்படியே நல்ல வடிவா கேஸ் கூட்டியா கிடக்கு போய்.
அம்மா போய்
கேஸை கொடுங்க. அவன் டக்கண்டு இது கரைஞ்சு என்ன பானிக்கு வேற தெரியுமா? கம்பி பதம், சீனி பானி கம்பி பதத்துக்கு வரணும்.
சீனி பாண்டி
அவ இது அப்படியே நல்ல வடிவா கட்ட கரைய கரையண்டு கரைக்கணும். ரைட்டோ?
கரைச்சி போட்டு கையை வச்சா செல்லண்டு
எப்படி இருக்குமே, எப்படி ஒட்டி பிடிக்குமே என்ன? ரைட், இங்கே சந்தோஷ் நீங்கள் அப்படியே கரைச்சி கொண்டு இருப்போம். நான் ஒரு கிட்ட கொண்டு வந்து காட்டுறேனே நான் உறவுகளுக்கு. கரையங்கோ கரையங்கோ. இங்கே இங்கே இருங்கோ, இந்த சீனி பானிங்க நாங்கள் இனிமே நல்லாக கரைக்கணும் என்ன. அப்போ இதை இனிமே நாங்கள் கரைஞ்ச உடனே தான் பார்க்கலாம். கரைக்குங்க. உங்களை கரைக்க விட்டா ஒரு இரவு ஃபுல்லாக கரைச்சி கொண்டே இருப்பீங்க நீங்கள். இப்போ நான் தான் கரைக்கணும். அப்படியே நல்ல வடிவாக கரைஞ்சி வரணும். இது கொஞ்சம் கட்டியா இல்லை இருக்கு. இதுவும் அதோடு நாங்கள் கைவிடாமல் கிண்டி கொண்டே இருக்கோம். கைவிடாமல் கிண்டி கொண்டு இருந்தால் தான் கட்டி பதத்துலேயும் வரும். என்ன சந்தோஷ், என்ன சொல்ல வர்றீங்க? கச்சானது வருமா வராதா?
90% வராது, 10% வரும்னு.
பாத்தீங்களா? இப்ப நான் சொல்றேன் 90% வரும். யோசிக்க பாருங்க.
பாப்போமா? சேலஞ்ச்.
நீங்க இதோட இந்த கச்சான் தட்டா பாருங்க, இவ்வளவு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு கேட்க கேட்க தர மாட்டேன் நான்.
ஏன்?
இப்ப சொன்னீங்க வராதுன்ட்டு.
இல்ல, 80% வரும், 20% வராது.
இப்படி தர மாட்டேன்னு நான் கதையை பார்த்தீங்களா? இது சொன்னா அப்புறம் இது காத்து இல்லை, அதனால கொஞ்சம் இதன்றது கரையுது. என்ன லேட் ஆகும். இப்படியே கரைஞ்சாதான் நல்லா இருக்கும். கரைக்கணும். அப்போ நாங்கள் ஒரு வேடியா கரைச்ச உடனே பார்ப்போமா குழந்தை?
ஓகே குழந்தை.
ஓகே சரி, இங்கே பாருங்கோ, நல்ல வடிவா பானி ரெடி ஆயிட்டு. என்ன சந்தோஷ், கொதிக்க கொதிக்க எங்களுடைய பானி ரெடி ஆயிட்டு.
பானி ரெடி
நாங்கள் அப்போ அடுத்த கட்டம் என்ன செய்யணும்
என்ன செய்ய எனக்கும் தெரியும் சொல்லுங்க.
உங்களுக்கு தெரியாது, அதான் நான் பண்ணலாம். ஓகே ரைட், இறக்குங்க. இங்கே வேறு உண்மைக்குமே கம்பி பதத்துக்கு வந்துட்டு ரைட்டு வந்து தொட்டு பார்க்க தெரியும், இப்படி ஒட்டிப்படும். ஐயோ ஐயோ போட்டுட்டே. சரி விடுங்க.
நான் கட்டான
இனி நாங்கள் இதுக்குள்ள கச்சான் போட போகிறோம். கச்சான் வைக்கிறதுல இதுக்குள்ள போடுவோம். என்ன இனி கொஞ்சம் கொஞ்சம் கச்சானா போட்டு இப்படியே கிண்டோணும். அப்போ தான் கச்சான் தட்டு ரெடி வேற என்ன.
அப்படின்னு சாப்பிட
ஓகே இங்கே வேறுங்க, போட்ட கையோடய கச்சான் தட்டு இருக்குது.
இங்க போய் நான் கீழே வந்து துன்பேன்.
ரைட், இங்கே பாருங்க சந்தோஷ், போட்ட கையோட என்னம்மா கச்சான் தட்டு உருகிட்டாண்டு.
சரிமா இதை பாருங்க,
ஓ அதை அப்படி தானே மிஞ்ச எது இருக்கா பாருங்க. அப்படி கிண்டுங்க அக்கா, போய் காட்டிட்டு வாங்க வீடியோ இருக்கா. கிண்டுங்க கிண்டுங்க, பயப்படாம கிண்டுங்க. இங்கே வாங்கோ அப்படியே. இங்கே பார்த்தீங்களா எங்களோட கச்சான் தட்டு
எனக்கு பயமா இருக்கு.
உங்களுக்கு இன்றைய தானப்பா பயம் இல்லையாப்பா? ரைட், அப்போ நம்ம இருக்கலாம். ஓகே, நாங்கள் இனிமே கச்சாந்தட்டை டிஷ்ஷுக்குள்ள மாற்ற போகிறோம்.
ஒத்து அடிச்சாலினா
அல்ல இனி நாங்கள் இந்த ரேக்கை நெய் தடவி இருக்கோம். இதுக்கு மேலே ஊற்றுவோம். இப்படி ரைட்டாக ஊற்றி போட்டு இதை பாருங்க, ஊற்றின கையோடய கச்சாந்தட்டு இருக்குது. டக்குன்னு இருக்குது.
சின்ன சின்ன துண்டா படிச்சு உடச்சி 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 உடச்சி.
இப்போ உடைக்கிறே இல்லை, நாளைக்கு தானோ.
அவ பாருங்க, சரி, வீடியோ பாய். நாளை காட்டுறோம். என்ன உறவுகள் வெயிட் பண்ணுங்க.
உறவுகள் வெயிட் பண்ணுறீங்க இல்லை, நீங்கள் வெயிட் பண்ணுவீங்க. Right, okay.
2 நிமிஷமே இதை பார்க்காம.
பக்கம் இருக்கே இல்லை அதை கச்சாந்தட்டை. ஓகே, எங்களுடைய கச்சாந்தட்டு ரெடி ஆயிடுச்சு. என்ன இங்கே பாருங்க உறவுகளே, உண்மைக்குமே எங்களை கச்சாந்தட்டு ரெடி ஆயிட்டு. ஆனால் என்ன இது கொஞ்சம் நேரம் போகணும். அப்போ நாங்கள் இப்படி வச்சுட்டு இதால் மூடிட்டு இந்த கச்சாந்தட்டை எல்லாம் இறுகி வந்தோடனே இறுகி போட்டது.
பார்ப்போம்.
அப்போ அதோட நாங்கள் சின்ன சின்ன வெட்டி நாங்களே நான் அதோட இந்த ரெண்டு விஷயம் வந்து எடுத்துக்கொண்டு போட்டோம் நம்ம அம்மாக்கள் நல்லா இருக்கண்டுட்டு. அப்போ இங்கே பாருங்கோ உங்களுக்கு கச்சாந்தட்டை என்ன சந்தோஷம். இனிமே யார் யார் சாப்பிட்றது?
நீங்கள் என்ன?
நீ விளங்க இல்லை, நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. சுடுதானே தெரியுமா? இப்போ என்ன கொஞ்சம் இறுகா கிடக்காம். அப்போ அம்மாக்கள் நான் சொன்ன வீடியோ முடிச்சுட்டு ஒரேடியா என்ன இறுகா வெளில விடுறமாட்டேன். நான் சின்ன சின்ன திண்டு இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். இந்தாங்கோ. அதே மாதிரி எனக்கு சுகர் ஆனால் நான் சின்ன சின்ன சாப்பிட்டு பார்ப்போம்.
சாப்பிடுக்கோ. சாப்பிடுங்க.
அம்மாக்குமா
கச்சாந்தட்டில்.
மற்ற கச்சான் தான் ரெண்டுக்குமே தான் பேர்.
சீனி கச்சான் எல்லாமே பேர் வட்டமாக இருக்கும் பெருசு.
கச்சான் தட்டுன்னு தான் சொல்கிறது. அதை நீங்கள் சொல்கிறது தான் அது.
அது
உண்மையுமே வேறு லெவலில் இருக்குது தெரியுமா? அதனால் தம்பி வந்து நின்று தாங்க எனக்கு மண்டு.
இந்த நெக்ஸ்ட் அவ்வளோத்தையும் சாப்பிடுவேன்.
அதான் அவ்வளோ டேஸ்ட். இப்போ சொன்னீங்க சரியில்லையாண்டு.
கட்டில் நீங்கள் பாஸ்.
ஒன்று இருக்கும், அதான் பிரச்சனை. எல்லாமே நல்லா வந்திருக்கு உண்மைக்குமே. நாங்கள் என்ன வந்து அந்த வீடியோ முடிப்போமா? உண்மைக்குமே ஒரு நார்மலான வீடியோ தான். இப்போ ஒரு நிறைய உறவுகள் எங்களை நேசிக்கிறது குறைஞ்சி போடு சரியா. அப்போ என்ன போல சரி என்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. கண்டிப்பாக எங்களோட வீடியோ மாற்றிட்டாலும் பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்கான்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்க. அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு இன்னும் ஒரு புதிய வீடியோ நாளை சந்திப்போம். பாய்.